இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் ஈழ தமிழர்களுக்கு எதிராக கொடூரங்களாகவே உள்ளன பதினாறு வருடங்களாகியும் இன்று வரை எமது மக்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை என்பதே கவலைக்குரிய உண்மை ஆகவே இந்த வலியை தினமும் மனதில் சுமந்து வாழும் நாம் இனியும் மௌனமாய் இருக்கக்கூடாது எங்கள் குரல் சர்வதேச அரங்கில் ஒலிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சுவிட்சர்லாந்தின் ஜனநாயக கட்சியின் அடுத்த பொதுக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய தீர்மானத்தை எங்கள் குழு அதிகாரபூர்வமாக சமர்ப்பித்துள்ளதாக ஆர்காவ் மாநிலத்தின் சோசலிச ஜனநாயக கட்சியின் தலைவர் தீபிகா சண்முகராசா கிருஷ்ணதாசன் தெரிவித்தார் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் இந்த மனதில் நிறைய நாளாக ஒரு தாகம் இருந்தது ஒரு இருக்கம் இருந்தது எங்கட மக்களோட விடயங்களை எங்கட மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பது நடந்த அந்த இன அழைப்பு குறித்து நாங்கள் கதைக்க வேணும் என்று நாங்கள் ஒரு பொது மேடையில் எஸ்பி கட்சிக்கு அது விலைக்கு சொல்ல வேணும் கதைக்க வேணும் என்று அப்ப அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் கடந்த ஆறு மாதங்களாக ஒரு தீர்மானம் ஒன்று எழுதி சமர்ப்பிச்சிருக்கிறோம் இப்போ ஒரு மாதத்துக்கு சமர்ப்பிச்சு நாங்க இதில் எங்களோட மக்களுக்கு நடந்த அநீதிகள் போர்க்குற்றங்கள் மற்றது மனித உரிமை மீறல்கள் என்று இது எல்லாவற்றையும் ஆதாரங்களோடு நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம் இந்த முடிவுகள் இருபத்தஞ்சாம் தேதி பத்தாம் மாதம் வெளிவரும் முடிவுகள் வெளிவந்தவுடன் கட்டாயமாக நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம் இன்றைக்கு இந்த சந்திப்பு நன்றே முதலில் இந்த சந்திப்பு ஏற்பாடு பண்ணினதுக்கு இந்த கட்டாயமாக இது வந்து ஒரு மறைக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை நாங்கள் உண்மையில் எவ்வளவு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டும் இல்லை பதினாறு வருஷங்கள் இல்லை அது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அங்கே மக்களுக்கு இன அழைப்பு நடந்து கொண்டிருக்குது அதை தொடர்ந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இனக்கலவரம் அப்படியே அந்த வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னு ஒவன்னா இன அழைப்பு நடந்து கொண்டிருக்குது அதுவும் அந்த மக்களை அழிக்கிற நோக்கம் அது ஒரு மொழி கலாச்சாரம் எல்லாவற்றையும் ஒரு நோக்கத்தோடு தான் கவர்மெண்ட் தலைமுறை தற்போது அரசியல் செய்து வருகிறீர்கள் அந்த வகையில் தமிழர் சார்ந்து இந்த அரசியலில் ஈடுபடுகின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து நீங்கள் பயணிப்பதற்கான ஏதேனும் முயற்சிகள் செய்திருக்கிறீர்களா அவ்வாறு மனித உரிமை சம்பந்தமாகவோ அல்லது போர்க்குற்றம் சம்பந்தமாகவோ தெளிவுபடுத்துவது சமர்ப்பது தொடர்பான முயற்சிகளை இதுவரை மேற்கொண்டிருக்கிறீர்களா நாங்க எடுத்து வச்ச முதல் படி இது இது கூட நாங்க நாலு பேர் சேர்ந்துதான் செய்த நாங்க ஏனென்றா கூடுதல எல்லாரையும் ஒன்று நின்று தனங்களுக்கும் விருப்பம் ஆனாலும் இப்ப அரசியல் அரசியலில் ஈடுபாடு இருக்கிற எல்லாருமே எங்களோட இணைஞ்சு கட்டாயமாக இப்ப நாங்கள் முதல் படி எடுத்து வச்சிருக்கோம் அடுத்த படி எடுத்து வைக்கக்குள்ள எல்லாரும் இணைஞ்சு எங்களோட உண்டு நெஞ்சு இந்த மாதிரியான விடயங்களை செய்தா எங்களுக்கு இன்னும் திருப்தியா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் என்னண்டா இது வந்து அதை நான் சொன்ன மாதிரி ஒரு பொது விஷயம் அது அரசியல் விஷயம் அதுக்கு அர்த்தம் என்னெண்டா இப்ப இன்றைக்கு கிடைக்குமோ நாளைக்கு கிடைக்குமோ யோசிச்சு கொண்டு இருக்காம எங்களை முடிஞ்ச அளவு நாங்க ஒவ்வொரு படியா எடுத்து வைப்போம் எப்பாவது கட்டாயம் எங்கள மக்களுக்கு நீதி கிடைக்கும் அந்த ஒரு நம்பிக்கையோடுதான் தான் நாங்க எல்லாரும் பயன் பயன் பயணப்படுறோம் அஹ் அப்ப நீங்க எல்லாரும் யாருக்கு விருப்பம் இருக்குதோ அஹ் இப்ப நிறைய செண்டாம் தலைமுறை பிள்ளைகள் வந்து இங்க நல்ல பட்ஜ் நிலத்துல வேலை இருக்கா இருக்கிறாங்க அப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நாங்க வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்குள்ள கட்டாயம் எங்கள் மக்களுக்கு நீதி கிடைக்க நாங்க ஒரு வழி பண்ணலாம் உங்கள் எஸ்பிவி கட்சியின் பொதுக்கூட்டத்தில் நீங்கள் தெரிவிக்க இருக்கின்ற அந்த தீர்மானங்கள் அல்லது அந்த முடிவுகள் பற்றிய ஒரு குறுகிய சாராம்சம் தொடர்பாக இதில் கருத்து தெரிவிக்க முடியுமா கட்டாயம் இந்த கோரிக்கைகளை நான் சுருக்கமாக சொல்கிறதுக்கு முதல் அந்த நோக்கத்தை சொல்றேன் இப்போ எங்கட மக்களுக்கு இன அழிப்பு நடந்தது ஆனாலும் இப்ப சர்வதேச அளவில் பார்க்கக்குள்ள எந்தவித இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் அதாவது சர்வதேச அமைப்புகள் இன்னமும் மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் என்று அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளையில் நீ பாத்தீங்க கனடா பார்லிமெண்ட் இருக்கட்டுக்கும் ஜெர்மனியில் எஸ்பிடி கட்சி இந்த இளையோரும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கோம் அதே போல சின்ன சின்ன முயற்சிகள் இப்போ சின்ன சின்ன முயற்சிகள் இப்போ கருத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் ஆனா பொதுவாக முறையில் பார்க்கக்குள்ள இன்னும் அந்த அதி அங்கீகாரம் எங்களுக்கு கிடைக்கல இந்த வகையில நாங்க எங்களோட நோக்கம் என்னென்னா எஸ்பி கட்சியும் நாடும் அதாவது நாடாளுமன்றமும் எங்களுடைய மக்களுக்கு நடந்தது இன அழைப்பு தான் என்று அங்கீகரிக்க வேண்டும் என்று எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்தின் முதல் படியத்தான் நாங்கள் இதை பார்க்கறோம் என்னெண்டா இப்ப ஒரு பக்கம் எங்கள்கிட்ட ஆதாரங்கள் நிறைய இருக்குது இப்ப கூட நாங்கள் இந்த அறிக்கைகள் இப்ப கூட நாங்க இந்த ரெசல்யூஷன் சமர்ப்பிக்கக்குள்ள நிறைய அறிக்கைகளையும் சமர்ப்பிச்சுனாங்க நிறைய ஆதாரங்களையும் சமர்ப்பிச்சுனாங்க ஒரு பக்கம் எங்கள்கிட்ட உண்மையில நிறைய ஆதாரங்கள் இருக்குது எங்களுடைய மக்களுக்கு நடந்தது இன அழைப்பு தான் என்று ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கக்குள்ள இதில் அரசியல் சிக்கல்கள் நிறைய இருக்குது இப்போ இன்டர்நேஷ்னல் சர்வதேச ரீதியில் பார்க்கக்குள்ள அரசியல் சிக்கல்கள் நிறைய இருக்குது நிறைய நேரங்களுக்கும் இதை பற்றி சொல்லணும் விரிவாக நிறைய காரணங்கள் இருக்கு ஏன் இன்னும் அந்த அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க காதுக்கு இது ஒரு முதல் படியை தான் நாங்கள் பார்க்கறோம் மற்றது முதல் முதல்படிகள் வரைக்குள்ள நாங்கள் இப்ப இந்த தீர்மானத்தில் கொடுத்திருக்கிற விடயங்கள் கொடுத்திருக்கிற கோரிக்கைகள் வந்து முதலாவது இலங்கையில தமிழ் மக்களுக்கு நடந்த போர்க்குற்றங்களும் படுகொலைகளும் மனித உரிமை வீரர்களையும் எஸ்பி கட்சி கண்டிக்குது அதை அப்படி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் மற்றது நம்மதில் சொன்ன மாதிரி சர்வதேச அமைப்புகள் இன்னும் அங்கே மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று அறிவிக்காட்டிக்கும் அமைப்பு ஆதாரங்களோடு அங்கே மக்களுக்கு நடந்தது இன அழைப்பு என்று அறிவிச்சிருக்கு அப்போ அது அடிப்படையாக கொண்டு நாங்கள் இப்போ என்ன என்றால் ஐநா மற்றது சர்வதேச எக்ஸ்பர்ட் அதாவது நிபுணர்களோடு இணைஞ்சு என்ன செய்ய வேண்டும் எஸ்பி என்ன செய்ய வேண்டும் என்றால் அஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்ட ஜெனசாட் கன்வென்ஷன் அதாவது இன அழிப்பு ஒப்பந்தத்தின் கீழ இந்த குற்றங்கள் இந்த குற்றங்கள் இன அழிப்பா ஆகுமா இன அழிப்புக்குள்ள அடங்குமாண்டு ஆலோசிச்சு அந்த அறிக்கைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் இது என்னண்டா இது வந்து பெரிய ஒரு படி இந்த படியை எடுத்து வைக்கக்குள்ள அந்த ஆதாரங்கள் இன்னும் ஒரு இருக்கிற ஆதாரங்கள் வந்து அந்த நாடாளுமன்றத்துல போய் சேரிக்குள்ள அதுக்கு இன்னும் வலுவான ஒரு அஹ் ஒரு அஹ் எப்படி சொல்றது ஒரு பயணம் கிடைக்கும் அஹ் ரெண்டாவது உம் இலங்கையில எழுத்தமிழர்களுக்கு நடந்த அந்த போர்க்குற்றங்கள் போர்க்குட்டணங்களை விசாரிக்க சுவிஸ் அரசாங்கமங்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் ஆதரிக்க வேணும் இப்போ ஐநா மனித உரிமைகள் மன்றம் மூலம் இருக்கலாம் இல்லாட்டிக்கு எங்களுடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மன்ற தூதர் இடது நஞ்சிருக்கலாம் உதவிகளை செய்ய வேணும் இளைய தமிழர்களுக்கு நடந்த அந்த போர்க்குற்றத்தில் தொடர்புடைய நிறுவனங்களை முழுமையாக எதிர்க்க வேணும் அது எங்கட மூன்றாவது கோரிக்கையாக இருக்குது நாலாவது கோரிக்கை மனித உரிமைகள் மற்றும் எங்கட இந்த போர்க்குற்றங்களை விசாரிக்கிறதுக்கு இல்லை இந்த விசாரணைகளில் எங்கட இங்கே இருக்கிற சீஸ் நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் உண்மையில் நிறைய வருஷமாக உழைச்சி உழக்கினும் அந்த மக்களையும் மற்ற அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து கட்டாயமாக எஸ்பி கட்சி அஹ் கூட்டங்களை நடத்த வேணும் கூட்டங்கள் நடத்த வேண்டும் மற்றது பரிமாற்றம் பரிமாற்றத்தை நாட வேண்டும் அடுத்த கோரிக்கை ஆஹ் நாங்கள் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவழிப்பு நாள் உள்ளிட்ட நிகழ்வுகள் எந்தவித தடையும் இல்லாம ஒரு பாதுகாப்போடு ஒவ்வொரு கட்டமும் நடக்க வேண்டும் என்று நாங்க கேட்டுக்கொள்கிறோம் ஆறாவது கோரிக்கை இந்த சுவிஸ் நாட்டில் புகழிடம் கேட்டு வர்ற தமிழ் மக்களுக்கு அவைக்கு திருப்பி அனுப்பி பாதுகாப்பு இல்லைன்றா அந்த அவை திருப்பி அனுப்புறது இதுவரைக்கும் அது இல்லை நிறுத்தி வைக்க முடியும்ன்றதுதான் என்கிற ஆறாவது கோரிக்கை இந்த ஆறு கோரிக்கை முன் வச்சு தான் நாங்கள் இந்த தீர்மானத்தை சமர்ப்பிச்சிருக்கிறோம் நம்முடைய இளம் தலைமுறை இனிங்கள் அந்த வகையில் இரண்டாம் மூன்றாம் இளம் தலைமைகள் அரசியலுக்கு வருவது அரசியல் வந்து எல்லாமே அரசியல் தான் நிறைய பேர் சொல்றது நான் கேட்டிருக்கிறேன் இல்லை அரசியலுக்கும் எனக்கும் பெருச சம்பந்தம் இல்லை அரசியல் அது தந்த வேலையை பார்க்குறது நான் நின்ற வேலையை பார்க்கறேன்ன்றது போல ஆனாலும் இப்ப உண்மையில நாங்க அப்படி சொல்ல வேண்டும் என்றால் நாங்க இருக்கிற இப்ப வீடு சாப்படுற உணவு அது எல்லாமே அந்த ஒரு அரசியல் அரசியல் இருந்து இருந்துதான் அப்போ அரசியல் தான் நான் சொல்லுவேன் இளம் தலைமுறை எங்களுடைய இன்னும் அரசியல ஈடுபட வேண்டும் என்று தான் எங்கடைய விருப்பம் எந்த விருப்பம் கட்டாயம் ஏனென்ற அரசியல் ரீதியாக நாங்க நிறைய மாற்றங்களை உருவாக்கலாம் ஏன இப்ப அரசியலாந்து எங்க கையில தந்திருக்கிற ஒரு அஹ் ஒரு கையில தந்திருக்கிற ஒரு புத்தகம் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க அதை வச்சு நாங்க உண்மையில இந்த உலகத்துல எந்த மாத்தேலுமோ எல்லாவற்றையும் இப்ப இன்றைய நாளைக்கு அந்த மாற்றம் ஏற்படுத்தலாம் ஆனாலும் அந்த மாற்றங்கள் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர தான் என் நம்பிக்கை அதனால அரசியல்ல உண்மையில இளம் எனக்கு நான் என்ன சொல்ல விரும்பினேன்டா அரசியல்ல ஆஹ் நீங்க ஈடுபட்டா நாங்க இன்னும் இணைஞ்சு நிறைய விடயங்களை சாதிக்கலாம் நிறைய விடயங்களை செய்யலாம் எங்களுக்காக மட்டும் இல்லாமல் இப்ப சிஸ் நாட்டில் வாழ்றங்க தமிழ் மக்களுக்கு இனிய மக்களுக்கு சிஸ் மக்களுக்கு ஆக மட்டுமில்லாமல் எங்கள் காயத்தில் வாழ்றங்க உறவுகளுக்கும் நாங்கள் நீதி பெற்றுக் கொடுக்கலாம் சர்வதேச அளவிலேயும் நாங்கள் அரசியல் செய்யலாம் அதன் இந்த தற்போது உங்களை போன்று இளம் தருவ முறைகள் உலகம் பூராவும் அரசியலில் ஈடுபடுகிறார்கள் அவர்களுக்கு நீங்கள் இன்னொரு ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறீர்கள் நமது இளம் சார்ந்த அல்லது நமது மக்களுக்கு நடக்கின்ற இன்னல்கள் தொடர்பாக என்ன கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறீர்கள் கட்டாயம் முதல்ல சொன்ன இது போல கனடா வந்த உண்மையில நாங்க ஒரு உதாரணமா எடுக்கலாம் அடுத்தது இப்ப ஜெர்மனியில மேஸ்பிரி கட்சி செய்தது அடுத்தது நாங்க செய்ய போறது உண்மையில நான் ஒரு முயற்சி எடுத்திருக்கிற முதல் படி கட இது ஒரு நல்ல முடிவுக்கு வரும் என்று போல உலகம் முழுக்க இருக்கிற தமிழ் தமிழ் மக்கள் தாங்கள் இருக்கிற நாட்டில் அரசியல்ல ஈடுபட்டு அரசியல் மூலமாக நாங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று பார்த்து அஹ் எங்களோட மக்கள்கிட்ட எங்களுக்கு அந்த இன அழைப்பு குறித்து மற்றது அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த போர்க்குற்றங்கள் மனித உரிமை மீறல்கள் குறித்து அஹ் உங்களோட கட்சி சார்பா அவங்க பாராளுமன்றங்களில் கதைச்சு இது ஒரு அறிக்கையாக நாங்கள் வெளிவிட்டோம் என்றால் மேல அது ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு நாடும் தமிழ் மக்களுக்கு நடந்தது ஒரு இன அழைப்பு என்று அங்கீகரிக்குள்ள அது சர்வதேசத்துல ஒரு ஒரு அங்கீகாரத்தை எங்களுக்கு கொடுக்கும் சட்ட ரீதியான அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல தான் ஆனால் அந்த சட்ட ரீதியான அங்கீகாரத்துக்காக நாங்க நாங்க அது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கும் மறுபக்கம் வந்து நாங்க தேடுவோம் என்னென்னா இப்ப சிலவுக்கு இருக்கிறது வந்து சட்ட ரீதியான அங்கீகாரம் இல்லாம நாங்கள் எப்படி ஒரு நாடு வந்து எங்கள்ட மக்களுக்கு ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளுவேன் ஆனாலும் இப்ப கனடா போன்ற நாடுகள் அதை ஏற்றுக்கொண்டிருக்குது அஹ் அதனால நாங்க இந்த வேலையும் பார்த்து பக்கத்தோட கட்ட முக்கியமான சட்ட ரீதியான முடிவுகளையும் சட்ட ரீதியாக ஒரு நாள் அங்கீகரிக்கப்படும் என்று நன்றி உங்கள் நேரத்தையும் ஊடக மையத்துக்கு இந்த கருத்து வழங்கியமைக்கு நன்றி வணக்கம் உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி இப்படி ஒரு ஊடக சந்திப்பு ஏற்பாடு பண்ணினதுக்கு உண்மையில் நாங்கள் இது இந்த தீர்மானத்தை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான் எங்கட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்னென்றா நாங்கள் இவ்வளவு வருஷம் இவ்வளவோ கதைச்சிருப்போம் இவ்வளவோ செய்திருப்போம் ஆனாலும் எனக்கு உண்மையில் எந்த கண்ணுக்கு முன்னால் நிற்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கட மக்களுக்கு அந்த இன அழைப்பு நடக்கைக்குள்ள மற்ற மனித உரிமை பெறுகள் நடக்கைக்குள்ள நாங்கள் வீதி வீதியா இங்க என்ன செய்கிறோன்னு தெரியாம ஆர்ட்ட போறேன்னு தெரியாம வீதி வீதியா தெரிஞ்சதுதான் எந்த நாவலத்தில் இன்னும் இருக்குது மற்றது இன்னமும் ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முதல் நான் யூஎன் ஐநா சபைக்கு முதல் ஒரு ஐநா சபையில் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன் அதில் ஒரு வயசான ஒரு அம்மா ஒரு எண்பது கிட்ட வரும் அவ என்னட்ட வந்து தன் மகன்க புகைப்படம் கொண்டு காட்டி பிள்ளை தன் இந்த மகன் அவர் உயிரோடு இல்லை இப்ப அவர் இறந்துட்டார் ஆனா நான் உங்களை நம்புறேன் நடத்த தலைமுறை நம்புறேன் நீங்க எங்களுக்காக அந்த நீதியை வெற்றி கொடுப்பீங்க என்ன நம்புறேன் நான் அது பார்க்க மட்டும் நான் சாக கூட உயிரோடு இருக்கணும் என்று அது சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என்ன ஏதோ ஒரு வகையில பார்த்துகள் என்று சொல்றதை விட இன்னும் எனக்குள்ள அந்த தியாகத்தை ஏற்படுத்தினது இல்லை மக்களுக்கு வேணும் நான் எவ்வளவு இப்போ நான் நான் முடிவு எடுத்துனா நான் படிக்கிற படிப்பு வந்து எங்களுக்கு ஒரு உதவியா எங்கட மக்களுக்கு நான் செய்யற ஒரு உதவியா இருக்கணும் இந்த ஆஹ் தான் நான் படிக்க வேணும் என்று அப்பா முடிவு எடுத்தனா அதுதான் என் கருத்து உண்மையில நாங்க ஒரே ஒரு நோக்கமா தான் இது இருக்குது எங்களுடைய மக்களுக்கு இப்போ அது நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்களும் இந்த ஒரு படியாக எடுத்து வச்சு கொண்டிருக்கிறோம் உங்களை எல்லாருடைய ஆதரவுக்கும் நன்றி முடிவுகளையும் எடுக்கிற நாங்கள் அது அரசியல் ரீதியாக இருக்கிறதுக்கும் மற்ற எந்த வி எந்த முடிவுகள் என்றாலும் நாங்கள் கூடுதலாக இந்த அடிப்படை நோக்கங்கள் கொண்டது கட்சி அந்த வகையில் நாங்கள் உள்நாட்டு உள்நாட்டு அரசியல் மட்டும் கதைக்காம தொடர்ந்து உலக அளவில் நடந்து கொண்டிருக்குது சர்வதேச அரசியலும் தொடர்ந்து கதை கொண்டு வரோம் இப்போ காசாவில் நடக்கிற இன்ன இருக்கட்டுக்கும் நாங்கள் அது எஸ்பி வந்து ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுத்தது காசாவில் போர் நிறுத்த வேண்டும் என்றும் மற்றது பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பும் உதவிகளும் வழங்கப்பட வேண்டும் என்றும் உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் நிறைய தடவை விவாதிச்சிருக்குது அந்த வகையில் எஸ்பி கட்சின்றது வந்து இந்த உள்நாட்டு அரசியலை மட்டும் பார்க்காம இங்கே சிஸ் நாட்டில் வாழ்கிற மக்கள் நலனு மட்டும் பார்க்காம உலக அளவில் என்ன நடந்து கொண்டிருக்கு மனித உரிமைகள் இங்கு மீறப்படுது மற்றது உலக அரசியல் இப்படி போய் என்று அஹ் நாங்கள் சர்வதேச அரசியலும் தொடர்ந்து கதைச்சு கொண்டு வரும் அந்த வகையில் இப்ப